நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு ஒரு பதிவு போட்டேன். அது எந்த பதிவுன்னா நீங்க பார்த்தா புரியும் என்ன பதிவுன்னு. அதாவது தஞ்சாவூர்ல ஆடுதுறை பேரூராட்சியில ஒரு ஸ்கூல்ல மேல்நிலை பள்ளியில கழிவறை திறந்திருக்காங்க. அந்த முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு கட்டின கழிப்பறையை திறந்து வச்சிருக்காங்க. அதுல பாருங்க, எல்லாம் வரிசை லைனா இருக்குன்னு சொல்லிட்டு இது தப்பு, இடையில ஒரு மார்பிள் கல் மாதிரி வச்சு திருப்பி இடையில ஒரு தடுப்பு வேணும்னு சொல்லி நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த பதிவுக்கு வந்த ஒரு கமெண்ட்டை பாருங்க, அதான் ரொம்ப காமெடியா இருக்கும். இந்த எழுதியிருக்கான் பாருங்க, என்ன எழுதியிருக்கான்னா, ரோமானிய கட்டிட பாணியில திராவிட பாணி கலந்து கட்டு கட்டணும்னு எழுதியிருக்காங்க. ஏதாவது நொட்டை சொல்றதே சங்கிகளுக்கு பிழப்புன்னு. அப்போ நாங்க இதை குறை சொல்ற மாதிரியும் நீங்க சரியா கட்டியிருக்க மாதிரியும், அப்போ இந்த மாதிரி கழிப்பறை இந்த மாதிரி கழிப்பறை தான் இந்த மாடலை பார்த்தா செய்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த திராவிட மாடலும் ரோமானிய மாடலும் கலந்து கட்டின கழிப்பறை என்னெல்லாம் கம்பு சுத்துறாங்க இணையத்துக்குள்ள. ஒரு முட்டு கொடுக்குறன்னு ஒரு அளவு வேண்டாமா? நம்ம எல்லாம் நம்ம பேர்ல ஒரு தப்புள்ள ஒரு விஷயம் வந்து அந்த கமெண்ட் பக்கமே போக மாட்டோம். சரி நம்ம எதுக்கு, சரி அவங்க போட்டிருக்க விஷயம் உண்மைதானே உண்மைதானேன்னு சொல்லிட்டு பின்வாங்கிடுவோம். இவங்க என்னன்னா ஒரு நூறு அடி நீளத்துக்கு வித்தியாசமான ஒரு முட்டு கொண்டு வந்து அண்டையை கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஐயோ, இதெல்லாம் பார்த்தா இந்த டட்ட சீமா சொல்றான் ஞாபகம் வருது. இந்த பைத்தியாரப்பெல்லாம் வச்சுக்கிட்டு ஐயையோ ஒரு ஓபிஎஸ் வந்து ஒரு ஒரு முந்நூறு அடி நீளம் முட்டு கொண்டு வந்து கொண்டு வந்திருக்கான். அவனுக்கு சிறுநீர்னு இந்த இதுல எழுத்த பாருங்க, சிறுநீர்னு தமிழ்ல எழுத கூட தெரியல. அதாவது பெண் குழந்தைகள் சிறுநீர் கழிக்கும் இடத்துல தடுப்பு அமைப்பு தேவையில்லையா. எவ்வளவு ஒரு புத்தி பாத்தீங்களா? இந்த பாத்ரூம் க்ளோசெட் மாதிரி உள்ள போட்டோயும் போட்டுட்டு எழுதியிருக்கு, அந்த தடுப்பே தேவையில்லைன்னு. இந்த மாதிரி அருவாளிங்க எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்லி நான் வியந்து போகிறேன். அப்ப நம்ம இன்னொரு பஸ் ஸ்டாண்ட்ல ஆகட்டும், என்னென்ன வெளியிடங்கள்ல தடுப்பு இல்லாம வச்சிருக்காங்களா எனக்கு தெரியல. இந்த ஆளு போய் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் எந்த இடத்துலயும் சிறுநீர் கழிக்கக்குள்ள இடம் ஒண்ணு இருந்தாச்சுன்னா கண்டிப்பா இடையில ஒரு தடுப்பு இருக்கும். அது இப்ப நிறைய இடங்கள் வச்சு வராங்க. முன்னாடி காலத்துல பாத்தீங்கன்னா இதெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஏன்னா ஒரு மனுஷன் எப்படி இருந்தாலும் எடுத்தாலும் ஒரு விஷயங்கள் பெரிய அளவு நோய்களும் இல்லை அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி இருந்தாங்க. ஆனா நாகரிகம் வளர வளர காலங்களும் மாறுது, காட்சிகளும் மாறுது, மனுஷனுக்கு புரியாத பல பல நோய்கள் வருது. எப்படி இருக்கும் காலகட்டத்துல எப்படி நம்ம பாதுகாக்கணும்? நம்ம படிக்கக்கூடிய ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்க இடம் நல்லா சுத்தமா இருக்கண்டாமா? அப்போ இதுக்கெல்லாம் ஒரு முட்டு கொடுத்துருக்கான் பாருங்க, தடுப்பே தேவையில்லைன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா தடுப்பு வேணும். நான் ஒரு கொத்த வேலைக்கு செல்லக்கூடியவன், நமக்கு தெரியும் இந்த வேலையை பற்றியும் தெரியும், இதை எப்படி செய்யணும் தெரியும். இதெல்லாம் தடுப்பு வைக்கிறதெல்லாம் என்ன, முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு கட்டின ஒரு இடத்துல ஒரு தடுப்பு வைக்கிறது என்ன செலவாகும்? ஏன்னா நம்ம நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன், நம்ம வேற ஒரு தப்பு இருந்தா நம்ம அந்த இடத்துல மாறிடுவோம். ஆனா இவங்க அப்படி இல்லை, அதுக்குன்னே முட்டு கொடுக்க உள்ள வருவாங்க. இப்படி எல்லாம் கேவலமான முட்டு கொடுக்காங்களா? எதுக்குடா அப்படி நடக்குங்க? இதெல்லாம் ஒரு ஒரு நாலேஜ் வேண்டாமா உங்களுக்கு? அறிவே இல்லாத இவன் என்னச்சு?